பரந்தூருக்கு படையெடுப்பதற்கான எல்லா நடவடிக்கையுமே எடுத்தாச்சு. ஏன்னா இளைஞர்களுக்கு விஜய் எப்போ வருவாருன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. விஜய் வரப்போகிறதாக அறிக்கை கொடுத்துட்டாரு. நீங்கள் பாருங்கள், பரந்தூருக்கு நீங்கள் வந்து இனிமேல் கட்டுப்பாடு என்பது பயங்கரமாக போகும். இப்போ வந்து ஊடகம் சார்பாக போகக்கூடிய நபர்களையே அந்த ஊருக்குள்ளே விடுவதுன்றது விசாரணைக்கு உட்படுத்தி தான் அனுப்புகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஊருக்குள்ளே போகிறதுக்கு அனுமதி கேட்கணுன்ற அவசியம் நமக்கு இருக்கா? நான் சைனா பார்டருக்கா போகிறேன்? என் ஊருக்கு நான் போகிறேன், புரியுதுங்களா? தமிழ்நாடு என் ஊருக்குள்ள நான் எங்கே வேணால் போகிறேன் பொழுது அந்த ஊருக்குள்ளே போக விடாமல் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துறீங்கனாக்கா நீங்கள் நடுங்கி போயிருக்கிறீங்கன்னு அர்த்தம். மக்கள்கிட்ட வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துறீங்கனாக்கா உங்களுக்கு அச்சம் அந்தளவுக்கு இருக்குன்னு அர்த்தம். அச்சம் இல்லை அப்படின்னீங்களா, விஜய் அவர்களுக்கான வாடிவாசலை திறந்து விடுங்கள். காளைகள் ரெடியாக இருக்கிறது பாய்வதற்கு. விஜயின் தலையில், விஜயின் <clears throat> முன்னிலையில் விஜயோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய இளைஞருடைய தொண்டர் படத்தை அன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் அன்றைக்கு நீங்கள் இந்த மாநாடு நடத்த போன மாதிரி இத்தனை விதிமுறை இருக்குது, இத்தனை பேர் தான் வரணும், இவ்வளோ பேர் வரக்கூடாதுன்னு கட்டுப்பாடு ஏதாவது விதிச்சிங்கனாக்கா அது உங்கள் தலையில் நீங்களே வந்து மண்ணை வாரி போடுறது சமம். மக்கள் பிரச்சனைக்கு விஜய் வரார், விஜய்க்கு ஆதரவாக மக்கள் வராங்கன்னும் பொழுது அதை நீங்கள் தடுப்பது என்பது உங்கள் ஆட்சி.